பச்சைத்துண்டு டாட் இன். இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட ஏ டு இசட் எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் யூரியாவோட ஒரிஜினல் காஸ்ட் என்ன, எவ்வளோ மானியம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ urea அப்படிங்கிறது என்பிகே ஃபெர்டிலைசரோட தலைமணி சாம்பல் ரொம்பவே அத்தியாவசியமான ஒரு உரம். விவசாயிகள் வந்து எந்த உரம் இல்லைனாலும் விவசாயம் பண்ணிடுவாங்க, urea இல்லாமல் விவசாயம் பண்ண மாட்டாங்க. ஒரிஜினலாக இந்த urea அப்படிங்கிறது நம்ம முந்நூறு ரூபாய்க்கு வந்து கடைகளை வாங்குறோம். இந்த ஒரிஜினல் ரேட் என்ன, என்ன ரேட்டுக்கு லேண்ட் ஆகுது, கம்பெனிஸ் என்ன ரேட்டாக அவைல் பண்ணுறாங்க, கவர்மெண்ட் என்ன சப்சிடி கொடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரியான புரிதல் அப்படிங்கிறது விவசாய மத்தியில் இல்லை. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ யூரியாவோட பேக்கில் எல்லாமே வந்து ஒன் இந்தியா ஒன் ஃபெர்டிலைசர் வந்ததுக்கப்புறமா முழுசாக வந்து கீழே வந்து எந்த கம்பெனி வரும் அப்படிங்கிறத போட்டிருப்பாங்க. இந்த கம்பெனி தான் வந்து சப்சிடி ஃபெர்டிலைசரை கவர்மெண்ட் கொடுக்குது. ஸோ இங்கே பாருங்கள், யூரியாவோட ஆக்சுவல் காஸ்ட் அப்படிங்கிறது எல்லா பேக்லையுமே மேலே போட்டிருப்பாங்க. ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தேழு ரூபா இருபத்தொம்பது காசு அப்படிங்கிறது ஒரு மூட்டை நாற்பத்தஞ்சு கிலோ யூரியாவோட ஆக்சுவல் காஸ்ட்டுங்கிறது ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தேழு ரூபா இருபத்தொம்பது காசு. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட சப்சிடி அப்படிங்கிறது ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறுரூவா எழுபத்தொம்பது காசு அப்படிங்கிறது ஒரு மூட்டைக்கு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறுரூவா, கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறுபா அப்படிங்கிறது ஒரு மூட்டைக்கு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா நமக்கு சப்சிடியாக கொடுக்குது. எம்ஆர்பி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இரநூத்தறுபத்தாறு ரூபா ஐம்பது காசு அப்படிங்கிறது அதிகபட்சமாக இதோட மேக்ஸிமம் ரீட்டைல் செல்லிங் ப்ரைஸ் இரநூத்தறுபத்தாறு ரூபா ஐம்பது காசுக்கு தான் இந்த பொருளை வந்து கம்பெனி வந்து விற்கணும், அதாவது கடைக்காரங்க வந்து விவசாயிக்கு விற்கணும். எம்ஆர்பியோட ப்ரைஸ் வந்து அதிகபட்சம் அஞ்சு ரூபா தொண்ணூற்றி காசு வந்து ஏற்றுக்கூலி இறக்கூலிக்காக வந்து அஞ்சு ரூபா தொண்ணூற்றி காசு அதிகபட்சமாக விற்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மிஞ்சி மிஞ்சி போனால் இரநூத்தி எழுபது ரூபா அப்படிங்கிறது அதிகபட்சமாக இதோட ரேட்டாக இருக்கலாம். நம்ம வந்து முந்நூறு ரூபாய்க்கு வாங்குறோம். சம் ஆஃப் the பிளேஸில் வந்து லோடிங் அன்லோடிங் இஷ்யூஸ் இருக்குது. ஏற்று ஒரு டேரெக்டாக ரயிலிருந்து டேரெக்டாக ஒரு கடைக்கு வந்துச்சுன்னா இரநூத்தறுபத்தி ரூபா எழுபது காசு. ஒரு டீலர்ட்டு இருந்து இன்னொருத்தவங்க வாங்கி வராங்கன்னா ஏற்றுக்கூலி இறக்கூலி மூட்டைக்கு அஞ்சு பத்து சேரும். அப்போ வந்து ஒரு பத்தாயிரம் ரூபா லாபம் வச்சு முந்நூறுரூவா வரைக்கும் விவசாயிகள் விற்கிறாங்க. ஆனால் முந்நூறுரூவா விற்கிறது வந்து பியூர்லி அஃபென்ஸு. இரநூத்தறுபத்தாறு ரூபா ஐம்பது காசு அப்படிங்கிறது தான் முழுக்க முழுக்க விவசாயிகளுக்கு விற்க வேண்டிய விலை. ஸோ இப்போ ஒரு மூட்டை urea நம்ம இரநூத்தறுபத்தாறு ரூபா வாங்குறதுக்கு ஆயிரத்தி இரநூறுபா கிட்டத்தட்ட மானியமாக கொடுக்குற கவர்மெண்ட்டு. இந்த ப்ராசஸ் எப்படி நடக்குது அப்படின்னா, இந்த கம்பெனி இருக்குல்ல, இப்போ வந்து ஸ்பிக்கோட urea அது. இந்த ஸ்பிக்குங்கிற கம்பெனி தமிழ்நாட்டில் தூத்துக்குடியில் இருக்கு, உங்களுக்கு தெரியும். இந்த கம்பெனியோட ஃபெர்டிலைசர் வந்து ஆயிரத்தி நூற்றம்பத்தேழு ரூபாய்க்கு வந்து ஒரிஜினல் காஸ்ட். இந்த காசு தான் கவர்மெண்ட்டுக்கு பில் அடிக்கும். இந்த சப்சிடிங்கிற ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறுரூவா ப்ளஸ் எழுபத்தொம்பது காசை விவசாயிகள் நம்ம எஃப்எம்எஸ் சொல்லக்கூடிய ரேகை வச்சு அந்த மிஷினில் கழிச்சதுக்கு அப்புறமா தான் இந்த அமௌண்ட்டு இந்த கம்பெனிக்கு வந்து போய் சேரும். அது வந்து கவர்மெண்ட் அப்புறம் தான் அதை ரிலீஸ் பண்ணும். ஸோ முழுக்க முழுக்க not only urea, ஒவ்வொரு ஃபெர்டிலைசருமே இந்த மாதிரி தான் மானிய உரங்கள் எல்லாமே வந்து கம்பெனி வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு இந்த ரேகை வச்சு கழிச்சதுக்கு அப்புறமா தான் அந்த கம்பெனிக்கு டேரெக்டாக போய் அந்த அமௌண்ட் போய் சேருதான் வந்து டிபிடி, டைரக்ட் பெனிஃபிஷரி ட்ரான்ஸ்ஃபர் அப்படிங்கிற பேரில் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து யூரியாவுக்கு மட்டும் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறு ரூபாய் எழுபத்தொம்பது காசு அப்படிங்கிறது மானியம். இதே மாதிரி டிஏபிக்கு தனியாக மானியம் இருக்குது, என் டுவெண்ட்டி தனியாக மானியம் இருக்குது, பொட்டாஸ் தனியாக மானியம் இருக்குது. ஐம்பது கிலோ மூட்டையில் வரக்கூடிய எல்லா வகையான மானிய உரங்களுக்கும் இந்த மாதிரி தனித்தனி மானியங்கள் அப்படிங்கிறது இருக்குது. இனி ஒரு வீடியோக்களை முழுக்க முழுக்க ஒவ்வொரு ஃபெர்டிலைசருக்கு என்னென்ன மானியம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம்.